வணக்கம் நேயர்களே. நடிகையாக மட்டுமல்ல இயக்குனராகவும் தன்னை நிரூபிக்க முயன்றுள்ள வனிதா விஜயகுமாரின் இயக்கத்தில் உருவான படம்தான் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இந்த படத்தை Vanitha film productions நிறுவனம் சார்பில் Jovika Vijayakumar தயாரித்துள்ளார். வனிதாவுக்கு ஜோடியாக நடித்துள்ளார் Robert Master. படத்தில் மேலும் Shakila, Powerstar Srinivasan, Aarthi Ganesh, chef Damu உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இசையை ஸ்ரீகாந்த் தேவா வழங்கியுள்ளார். படம் ஒரு அடல்ட் காமெடி வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. வனிதா மற்றும் ராபர்ட் கணவன் மனைவியாக நடித்துள்ள இப்படத்தில் குழந்தை பெறுவது குறித்த இருவருக்கிடையே உள்ள மனமாறுதல்கள் முக்கியமாக சித்தரிக்கப்படுகின்றன. நாற்பது வயதை கடந்த வனிதா சமூகத்திடம் குழந்தை பெறும் அழுத்தத்துடன் போராடுகிறார். ஆனால் ராபர்ட் அதற்கு விருப்பம் காட்டவில்லை. இதில் ஏற்படும் மனவிலகல்கள், பிரிவு மற்றும் முடிவில் அவர்கள் பெற்ற முடிவுதான் படத்தின் கரு. இது ஒரு சமூக ரீதியான கருத்தை கொண்ட படம் என்றாலும் அதிகமாக உணர்வுகளை கிளப்பும் இடங்கள் குறைவாகவே இருக்கின்றன. சில காட்சிகள் சிரிக்க வைத்தாலும் பல இடங்களில் காமெடி தோல்வியடைகிறது. பாடல்களும் ஒளிப்பதிவும் சராசரியாகவே உள்ளது. வனிதாவின் நம்பிக்கைக்குரிய முயற்சி எனலாம் இந்த படம். ஆனால் கட்டுக்கோப்பில் கூர்மையான திரைக்கதை இல்லாதது படத்தின் பெரிய குறையாக திகழ்கிறது. ஒரு முறை பார்வைக்கு மட்டும் முயற்சி செய்யலாம் என்று சொல்லக்கூடிய வகையில் உள்ளது மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.